பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆளுமை நிறைந்த பல பெண்களை அடையாளப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அமைந்துள்ளது. இவர்கள் எங்களுடைய சமூகத்தில் நிறைய விடயங்களை செய்திருப்பார்கள், நிறைய பட்டங்களை எல்லாமே பெற்றிருப்பார்கள். இருந்தாலும் ஒரு சிலருக்கு இவர்களை தெரியாமல் கூட இருக்கும். இப்படியானவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய இந்த பகுதியின் மூலமாக இவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கி அவர்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதையும் தாண்டி இன்றைக்கும் பல பெண்கள் வந்து நாங்கள் இந்த துறையில் செல்வது சரியா, அல்லது போனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நேர்கின்றதே, நாங்கள் ஒதுங்கி இருப்பதுதான் சரி அப்படின்னு சொல்லி பலரும் நினைக்கக்கூடும். இப்படியான பெண்கள் அந்த சிந்தனைகளை எல்லாமே அகற்றிவிட்டு இந்த உலகத்தில் எல்லாவற்றையுமே கடந்து செல்ல வேண்டும் என்பதற்கு இவர்களுடைய நேர்காணல் எல்லோருக்குமே ஒரு பலமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த பகுதியின் மூலமாக நிறைய பெண்மணிகளுடைய நேர்காணலை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணியினுடைய நேர்காணலோடு தான் நாங்களும் இணைந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் பெண்ணாளுமை பகுதியூடாக.
நேர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை நேர வணக்கங்கள். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் உங்களுக்காக ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை இந்த பாரதி நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். குறிப்பா இந்த பாரதி என்ற பெயரினூடாக ஆளுமை நிறைந்த பெண்களைத்தான் நாங்கள் ஒரு பகுதியாக உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களோடு ஒரு பெண்மணி வந்து இணைந்திருக்கின்றார். அவரோடு தான் இன்றைய நாளில் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கதைக்க காத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம் வைஷ்ணவி கபிநாத் அவர்கள். அழகு கலை நிபுணராக இருக்கிறார், ஆரிவர்க் டிசைனரா இருக்கிறார்கள். எட்டு வருஷமா இந்த இந்த பயணத்துல வந்து இவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களோடு தான் இன்றைய நாள்ல நாங்கள் பல்வேறுபட்ட விடயத்தை கதைக்க காத்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் இப்போது நாங்கள் அவரை நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் பாரதி பெண் ஆளுமை பகுதியூடாக உங்களை சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சரி, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லுங்க.
வணக்கம், நான் வைஷ்ணவி கபிநாத். நான் கடந்த எட்டு வருடங்களாக அழகு கலைத்துறையிலையும் ஆரிவத்துறையிலையும் நான் க காலடி எடுத்து வச்சிருக்கிறேன்.
இந்த இது வந்து எங்களோட அம்மா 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 அம்மம்மா அப்படி ஃபீல்டில் வந்து பரம்பரையாக வந்து அப்படி நானும் மேக்கப்பில் வந்து நார்மலாக செஞ்சிட்டு இருக்கணும்னு தான் இருந்தேன் நான். இப்போதைய சூழ்நிலையில் வந்து அரசு அங்கீகாரம் பெற்று நாங்கள் அழகு கலையில் இருக்கணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அந்த அதை அதனால் நான் வீட்டில் இருந்து செய்யாமல் பியூட்டி பார்லர் பியூட்டி கல்ச்சர் படித்து செய்யணும்னு சொல்லி தான் படிக்க வழிகிட்டேன். நான் படித்து முதல்ல ஒரு பியூட்டி பியூட்டி பார்லரில் படித்தேன். ஓகே, ஆனால் அதை விட தேவையான எனக்கு அறிவு மேலும் தேவையாக இருந்தது. அதுக்கு பிறகு என்னுடைய கணவர் ராம் பியூட்டி சென்டர் மிஸ்டர் கபிநாத் அவ அவர்கிட்ட போய் படிச்சுட்டு இருந்தேன் நான். அதுக்கு பிறகு அவரோடைய நின்று ராம் பியூட்டி சென்டரில் இப்போ வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கடந்த ஒரு மூன்று மாதமாக எனக்கான ஒரு அங்கீகாரம் தேவை என்று சொல்லி கிளாமரஸ் பியூட்டி என்று சொல்லி ஒரு பியூட்டி பார்லர்கிட்ட நேம் வச்சு லோகோ வச்சு எனக்கு எனக்கான அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்.
உங்களுடைய அறிமுகம் மிகவும் அருமையாக இருந்தது. சரி, எட்டு வருடங்களாக ஒரு அழகுக்கலை நிபுணரால வந்து பயணிப்பது என்பது வந்து பெரிய ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் ஒரு காலகட்டத்துல வந்து இது நமக்கு செட் ஆகாது, மிகவும் கஷ்டம் அப்படின்னு ஒரு இதுல விட்டுருவாங்க தாங்கள் எடுக்கிற அந்த தொழிலை. இருந்தாலும் நீங்கள் ஒரு எட்டு வருடமாக இதுல பயணிக்கிறது என்பது பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, எத்தனையோ துறைகள் இருக்கிறது. இந்த அழகு கலையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன?
எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்களோட அம்மா மேக்கப் செய்கிறது தானே, அப்போ எனக்கு விருப்பம். ஒரு மூன்று நாலு வயசு எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து நான் என்னென்னு சொல்லி சொன்னால் அம்மா வெளிக்கிற நேரம் பார்த்துட்டு எங்கே போகிறேன்டாலும் உடனே ஐப்ரோ பென்சிலும் லிப்ஸ்டிக்கும் கொண்டு போய் அம்மா எனக்கும் ஒருக்கா பூசி விடுங்கம்மான்னு சொல்லி கேட்பேன். மேக்கப் எல்லாம் இல்லை, ஐப்ரோவும் லிப் லிப்ஸ்டிக்கும். நம்மள எனக்கு ஐப்ரோ வந்து லென்த் குறைவு. அப்போ சின்ன வயசுலேருந்து கீறி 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 கீறாமல் முகத்தை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். அதனால ஐப்ரோ பூசிட்டு தான் போவேன். லிப்ஸ்டிக் அடிக்கடி ஐப்ரோ பூசுவேன். ஃபங்க்ஷன் எதுவும்னு சொல்லி சொன்னால் கோயில் திருவிழாண்டா ஐப்ரோவும் போட்டு லிப்ஸ்டிக்கும் அடிச்சுட்டு தான் போவேன். மற்ற எங்கடா பெரியம்மாட மகள் வந்து டான்ஸ் எடுத்தவா. அப்போ அக்கா டான்ஸ் ஆடுற நேரம் அக்காட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு நானும் கொஞ்சம் வெளிக்கிடணும் வெளிக்கிடணும்டா டான்ஸ் எடுக்கணும்னு சொல்லி விருப்பம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டான்ஸ் எடுப்பாங்க. ஆனால் என்ன என்னைய டான்ஸ் எடுக்க விடையில்லை, வீட்டில் மியூசிக் தான் எடுக்க விட்டது. அப்போ அதனால டான்ஸ் எடுத்தால் தானே மேக்கப் செய்யலாம், இல்லை நான் மேக்கப் பழகினேன்றாலும் மேக்கப் செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த ஆசையில் எங்கே போகிறேன்டாலும் மேக்கப் செய்துட்டு போகிறது. ஆனால் மேக்கப்புக்கான ஒரு நாலேஜ் மேக்கப்புக்கான ஒரு நாலேஜ் வந்து க்ரீமுகள், ஃபவுண்டேஷன் அதுகளோட இது தெரிஞ்சிருந்தா தான் அதுக்கு இது எந்தெந்த ஸ்கின்னுக்கு என்னென்ன மாதிரி போடணும்னு சொல்லி தெரியும். நாங்கள் தெரியாமல் சின்ன பிள்ளை எல்லானே எதுனாலும் பூசிட்டு போனால் ஃபேஸ் பழுதாக போயிருமெண்டு ஒரு சில பேர் சொன்னதால் அதுக்கு பிறகு நான் வலிக்கிறது கொஞ்சம் குறைஞ்சிட்டு ஸ்கூல் படிக்கிற டைமில் மிஸ் ஆகலும் பேசுவாங்க, அடிக்கடி செஞ்சால் நீ வடிவான முகத்தை பழுதாக்கிடுவ, நீ செய்யாதேன்னு சொல்லிட்டு. அப்போ பிறகு பார்த்தேன் சரி ஏ லெவல் முடியட்டும், அதுக்கு பிறகு பியூட்டி கல்ச்சர் படிச்சுட்டு நான் மேக்கப் செய்வோம், கொஞ்சம் நாலேஜ் தெரிஞ்சால் நாங்கள் என்னைய மாதிரி இருக்கிற நிறைய பேருக்கு நான் சொல்லிக் கொடுக்கலாம் தானேன்ட்டு தான் நான் மேக்கப் பழ வலிக்கிட்டேன் நான்.
சரி, நல்ல ஒரு விஷயம். அந்த சிறு வயதுல உங்களுக்கு அந்த ஒரு விருப்பப்பட்ட ஒரு விடயம் இப்போது ஒரு பெரிய துறையாக நிற்கிறது என்பது வந்து பெரிய ஒரு சாதனை என்று தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் சிறு வயதில் நாங்கள் எத்தனையோ விஷயங்களை நினைப்போம், அதையெல்லாம் சாத்தியமாகுமா என்பது வந்து கேள்விக்குறி. இருந்தாலும் உங்களுடைய லட்சியத்துல வந்து இப்ப வரைக்கும் நீங்கள் பயணிப்பது என்பது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். இது ஆயிரத்தில் ஒருவருக்கு தான் கிடைக்கும் என்று சொல்லலாம். மிக அருமை.
நிச்சயமா.
உங்களுடைய இந்த பியூட்டி கல்ச்சர் வந்து இன்னும் நீண்ட காலம் பயணிக்கணும்னு சொல்லி நாங்க இந்த நிகழ்ச்சியூடாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம்.
நன்றி.
சரி, அது மாத்திரம் இல்லாமல் ஒரு அழகு கலை என்று சொன்னாலே கட்டாயம் சவால்கள் இருக்கும். ஏனென்று சொன்னால் அழகு கலை என்று சொல்லி பார்க்க நிறைய அழகு கலை நிலையங்கள் இருக்கும். அதுல வந்து நாங்கள் எங்கடையே வந்து ப்ரமோட் பண்ணணும்னு சொன்னா ஒரு போட்டோஸாக இருக்கலாம், ஒரு வீடியோ வீடியோவா இருக்கலாம், எல்லாவற்றையுமே வந்து நாங்கள் எங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல அப்டேட் செய்வது உண்மை. ஆனால் இவ்வாறு இருக்கேக்க வேறு ஒரு பியூட்டிஷியன் அதை பார்க்கும்போது கொமெண்ட் பண்ணுவாங்க, இது நல்லா இல்லை, இது செய்தது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுடைய காதுகள்ல வந்து அவ்வாறான விடயங்கள் எட்டுப்பட்டிருக்கலாம். இவ்வாறு இருக்கேக்க இந்த துறையில் வந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
நான் வெட்டிங் பண்ணுறதுக்கு முதல்ல நான் பெருசாக அந்த பப்ளிக்கில் பழகையில். என்னோட கணவரோட சேர்ந்து பயணிக்கும் போது நிறைய பேர் கணவருக்கு கிடைச்ச ஒரு chance advance higher diploma hair dresser and beautician chance வந்து அவர் தனக்கு வேணாம், நீங்கள் படிச்சுட்டு படித்தா என்னைய பியூட்டி பார்லரில் நான் டீச் பண்ணலாம் தானேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சான்ஸை எனக்காக விட்டு தந்தவர். அது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு Nivithra beauty beauty parlour and அகாடமியில் மிஸ் அனட் மிதுனா மிஸ் வந்து ட்ரிங்கோவில இருந்து வந்து படிப்பிச்சிருந்தாங்க. அப்போ அதில் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஸ்ரீ என்ன ஜெஃப்னால இருக்கிற டாப் பியூட்டிஷியன்ஸ் இருபத்தி அஞ்சு பேருக்கிட்ட அவங்களோட நான் தான் கடைசி சின்ன பிள்ளை. ஒரு மூன்று நாலு பேர் அப்போ அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணினோம் எங்களோட ஃப்ரெண்ட்ஸாக. மொத்தம் இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பது பேர். நான் சின்ன பிள்ளை, எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, நான் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, வெளி வெளி மக்களோடய நான் பெருசாக பழகினது குறைவு. அந்த டைமில் என்னோட ஹஸ்பண்ட் வந்து நல்லா மேக்கப் ஆர்டிஸ்ட், நல்ல டேலண்ட் இருக்கு அவருக்கு. அப்போ எது செஞ்சாலும் வெளி வெளியாக்களுடனே சொல்லுவாங்க, இது அவள் செஞ்சிருக்க மாட்டாள், அவன்ட க அவன்ட ஹெல்ப் கட்டாயம் இருந்திருக்கும், அவன் செஞ்சுட்டு அதை அவன் அவள் செஞ்ச மாதிரி அனுப்பினது, சிச்சி இது வைஷ்ணவி செஞ்சது இல்லை, இது கபில்ட மேக்கப் தான் என்று சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ அந்த டைம்ல எல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்ன செய்யறதுன்னு சொல்லி சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்ல கவலைப்படுவேன். ஆஹ் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முந்தி கொஞ்சம் எமோஷ்னல் ஆனாலும் யாராவது ஏதாவது சொல்லிட்டா டக்குன்னு கண் கலங்கி அழுதுருவேன், கதைக்க மாட்டேன் ரெண்டு நாளைக்கு யாரோடையும். அப்போ அப்படி இருக்கவர் சொன்னார், இல்லை நீர் செய்யணும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. அப்போ கடைசி எங்களோட கிராஜுவேட் ஃபங்க்ஷன் டைமில் சினிமேட்டிக் மேக்கப் வந்து செய்து காட்டணும். அந்த டைமில் எல்லாருமே கேரக்டரைஸ் மேக்கப் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்னா சப்னா மணி மணின்னு சொல்லி ஒரு அந்த ஹிந்தி மூவி தான், இந்த ஜெனிலியார ஹஸ்பண்டோட. அதில் அவர் வந்து கேர்ள் கெட்டப் கெட்டப் போட்டு பாய்ஸ் அந்த க கொஞ்சம் பணம் கூட இருக்கிறவங்களோட இதுலேருந்து அதை எடுத்து நல்லவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அப்போ நாங்கள் அதுக்கு வேறு யாரையும் நான் கேர்ள்ஸையோ பாயோ செஞ்சு செஞ்சால் ஹஸ்பண்ட் மேக்கப் பண்ணி அனுப்பி அவக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிட்டு எங்க எனக்கு கிடைக்கும்ட்டு நான் சத்தியமாக நினைக்கல. ஆனால் அவர் சொன்னார், நீர் என்னையே செய்யும் வைஷ்ணவி, என்னையே செஞ்சால் எனக்கு நானே செய்யலா தானே, நான் பரவாயில்லை உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து நான் கேர்ள் கேர்ள் கெட்டப் போடுறேன்னு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல. அப்போ மிஸ்கிட்ட கதைக்கு மிஸ் சொன்னா, நல்ல விஷயம் கபில் நல்ல ஒரு முடிவெடுத்திருக்கு, நீங்கள் என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே செய்யுங்க, நான் உங்களுக்கு ஐடியாஸ் தரேன்னு சொல்லி சொன்னவா. நல்ல ஒரு ஷோர்ட் பிளாக் கலர் ட்ரெஸ் எடுத்தோம். ஃபுல் அவருக்கு அடுத்த நாள் காம்படிஷன், முதல் நாள் ரிஹர்சலுக்கு போகிற நேரம் கிளீன் சர்வ் ஒன்றும் எடுக்கல, நார்மலாக ஒரு பாய் மாதிரி வந்து ஒர்க் பண்ணி எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்களுக்கு முன்னுக்கு ஒர்க் பண்ணிட்டு போயிட்டார். அப்போ மிஸ் பேசினா, என்ன இன்னும் கிளீன் சர்வ் எடுக்கல, ரெடி ஆகலையா, ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கல. இல்லை மிஸ் வைஷ்ணவி செய்வா, எனக்கு நம்பிக்கை இருக்குது, எல்லாம் சரியாகும், நான் நைட்டுக்கு செய்கிறேன், எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டார். நாங்கள் இரவிரவா போய் அவர் கிளீன் சர்வ் எடுத்து வேக்ஸ் பண்ணி காலெல்லாம் வேக்ஸ் பண்ணி எல்லாமே செஞ்சு முடியும். எனக்காக ஒரு கொஞ்சம் லோங்காக வளர்த்துருந்தவர், என்னோட ஹேர் ஸ்டைல் பண்ணணும் தானே, ஃபுல்லாக க்ளீன் சர்வ் எடுத்து அடுத்த நாள் கேர்ள் கேர்ள் கெட்டப்புக்கு ஃபுல்லாக செஞ்சுட்டோம். இப்போ அவர் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தவர், இப்போ நெஞ்சதுகள் இருக்க இருக்காது. அப்போ மிஸ் சொன்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கப்புகள் வைங்க பரவாயில்ல நல்லா இருக்கும், அப்போ தான் ஒரு ஸ்ட்ரக்சர் வரும், ஓகேயா இருக்கும், நீங்கள் செய்யுங்க, எதுண்டாலும் ஓகே பிரச்சனை இல்லை, கிடைக்குதோ கிடைக்கலையோ நீங்கள் முயற்சி எடுத்தால் தான் முக்கியம் என்று சொல்லி அந்த மிஸ் சொன்ன ஒரு ஆர்வமும் இதுவும் வீட்டில் வந்து சொல்ல சொல்லிட்டாங்க. அம்மா இல்லை வேணாம் கேர்ள் கெட்டப்னு சொன்னால் ஒரு மாதிரி பார்ப்பாங்க வேணாம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அம்மாவை ஒரு மாதிரி கன்ஃபியூ அம்மாவை சம்மதிக்க வச்சுட்டேன். ஆனால் அவங்களோட வீட்டில் பெருசாக சப்போர்ட் இல்லை.
சரி பரவாயில்ல ரிஸ்க் எடுப்போம்னுட்டு நாங்கள் செஞ்சுட்டோம். அடுத்த நாள் ட்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக ஃபவுண்டேஷன் பேன்கேக் எல்லாம் அடிச்சு அப்படியே ஒரு கேர்ள் சிங்கள கேர்ள் மாதிரி அவரை ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு கொண்டு போனால் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு போயிருந்தோம். அவர் பார்த்தோன்னே எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. அசஸர் மாதிரி நாலு பேர் வந்திருந்தாங்க ஜட்ஜ் பண்ண. அதில் ஒர்க் பண்ணுற டைமில் என்னோட ஹஸ்பண்டுக்கு மூணாம் மாதம் ஆக்சிடென்ட் ஆகி ஃபிங்கர் ரெண்டு ரிமூவ் பண்ணினது ஆப்ரேஷன் பண்ணி. அப்போ அந்த அந்த பெயினோடையும் இது ஒன்பதாம் மாதம் நடக்குது, இந்தளவு பெரிய ஹை ஹீல் போட்டு ஒர்க் பண்ணி டான்ஸ் பண்ணி இடையில ஸ்லிப் ஆகிட்டு த்ரீ மினிட்ஸ் தந்திருந்தாங்க, டூ மினிட்ஸ் தான் செஞ்சவர், ஸ்லிப் ஆகிட்டு போயிட்டார். அதுலேயே எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கிடைச்சிது. அந்த முப்பது பேர்லேயும் கோல்டு மெடல் கிடைச்சி ஃபர்ஸ்ட் கிஃப்ட் வவுச்சர் கிடைச்சது. ஏன்டா ரெண்டே ரெண்டு மார்க்ஸ் மட்டும் இல்லை, அது எங்கட மிஸ் ஹேர் ஸ்டைலுக்கு மட்டும் குறைச்சவ. மற்றபடி மற்ற சிங்கள அசஸர் மாதிரி எல்லாருமே மேக்கப்ல இருந்து அவற்றை ப்ரெசன்டேஷன்லேருந்து எல்லாத்துக்குமே அவ அவங்க மார்க்ஸ் கொடுத்துருந்தாங்க. வின் பண்ணிட்டோம், சந்தோஷம். ஆனால் உடனே என்ன வந்துச்சுன்னு சொல்லி சொன்னா கபில் செஞ்சிருக்குன்னு தானே. அப்புறம் அதே கபில் தான் என்று சொல்லி சொன்னோன்னா கபிலால செய்ய இயலாத வைஷ்ணவி தான், வைஷ்ணவியோட டேலண்ட் தான் என்று சொல்லி அந்த இடத்துல எல்லாருமே சொன்னாங்க. அப்படி அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நான் வெளியில வந்து கொஞ்சம் பப்ளிக்ல அடிபட்டதுக்கான ஒரு முதல் இது வந்து அதுதான். அதுக்கு பிறகு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனா நான் கணக்கெடுக்கிறேன், எந்த டேலண்ட் எனக்கு தெரியும். என்னோட ஹஸ்பண்ட் மேக்கப் பண்றாருன்னு சொல்லி சொன்னா சொல்லுவாங்க, உம் அவ விட நீர் தான் செய்வீர், நீர் செய்யுந்த. இல்ல மிஸ், இல்லக்கா, நான் செய்யறதுக்கும் கரெக்ஷன் சொல்றது அவாதான். ஒரு சின்ன பிள்ளை விட்டாலும் சொல்லுவா, அங்க இந்த பக்கம் ஒரு இதா பெருசா இருக்கு, இந்த பக்கம் சின்னனா இருக்கு. ஒரு சின்ன இடைவெளின்றாலும் அதுல பிள்ளை யாராவது பார்த்தா போட்டோஸுக்கு விளங்கும், நீங்க கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நெடுக்க சொல்லிட்டு இருப்பேன். எதுன்றாலும் சொல்லுவேன். அப்ப அவருக்கு இது அப்ப சொல்லுவார், உம்மோட டேலண்ட் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கான அங்கீகாரம் இப்ப கிடைக்கல என்றாலும் ஒரு கட்டத்துல கிடைக்கும், நீ யோசிக்காதேன்னு சொல்லுவார். அந்த ஒரு நம்பிக்கை வார்த்தை தான் என்னை இன்று வரைக்கும் கொண்டு வந்திருக்கு.
சரி பாருங்க, உங்களுக்கு ஒரு காலகட்டத்துல வந்து விமர்சனம் வந்ததுக்கு நீங்க நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் அந்த விமர்சனம் நமக்கு வராவிட்டால் இவ்வளவு தூரம் உங்களை நீங்கள் அடையாளப்படுத்தியிருக்க முடியாதுன்றதுக்கு வந்து இது பெரிய ஒரு பங்கு வகிக்கிறதுன்னு தான் சொல்லலாம். மிக சந்தோஷம். ஏன்னு சொன்னால் சப்போர்ட்டிவா வந்து நமக்கு கணவன் இருக்கும் போது நாங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்றதுல வைஷ்ணவியா இருக்கக்கூடிய நீங்கள் அதை சாதிச்சிருக்கீங்க அப்படின்றது வந்து ரொம்பவே ஹாப்பி. சரி, அதை தாண்டி உங்களுடைய வீட்டுல இருப்பவர்கள் எல்லாருமே வந்து பியூட்டிஷியன், அதனாலதான் நீங்க பியூட்டிஷியன் ஆனீங்க. எல்லாரும் பியூட்டிஷியனா இருக்கும்போது ஏண்டா நானும் பியூட்டிஷியன் துறையை தேர்ந்தெடுப்பேன், நான் கொஞ்சம் வித்தியாசமா செய்யலாமேன்னு சொல்லி எப்பயாச்சும் யோசிச்சிருக்கிறீங்களா?
நான் ஸ்கூல் படிக்கிற டைம்ல எனக்கு சின்ன வயசு மூணு நாலு வயசுலேருந்து ஸ்பீச் பண்ணுவேன். கட்டுரை போட்டி, பாவுதல் எல்லாத்துக்குமே போவேன். எங்களோட அம்மா மூன்று வயசுலேயே எனக்கு எல்லாத்துலேயும் சேர்த்து விட்டுட்டாங்க. அதுக்கு எங்களோட பெரிய என்னோட மூத்த அண்ணா அண்ணா தான் சரியான சப்போர்ட்டாக இருந்தவர். என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போட்டிக்கு போகிறேன்டாலும் நாலஞ்சு தலைப்பு தருவாங்க, கொண்டு வந்து அண்ணாட்ட கொடுப்பேன். அண்ணா எனக்கு நீங்கள் செலக்ட் பண்ணி தாங்கண்டா. அவர் யாருமே செலக்ட் பண்ணாத ஒரு தலைப்பு தான் செலக்ட் பண்ணி தருவார். இல்லை அது செஞ்சால் தான் உனக்கான ஒரு இது கிடைக்கும், நீ ஃபர்ஸ்ட் செகண்டுக்குள்ளே வரலாம்ண்டு. அப்படி கொடுத்துட்டு அவர் அதை செலக்ட் பண்ணி தந்துட்டு அதை நான் நெடுக எங்கே போகிறேன்டாலும் அந்த பேப்பரை பேப்பரோடையே தான் தெரிவேன். பாடமாகி சத்தம் போட்டு படிச்சு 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 தான் மனசுக்குள்ளே பதிப்பேன். அப்படி நான் எல்லா விஷயத்துலையும் செலக்ட் ஆகி ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்டுன்னு போனதில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தான் எல்லாத்துக்கும் வந்திருக்கும். கடைசியாக நான் ஏ லெவல் படிக்கிற டைமில் தமிழ் நான் தமிழ் பேச்சாளருக்கான காம்படிஷன் நடந்து ஸ்கூல் லெவலில் கோல்டு மெடல் மெடல் எடுத்து ஆனந்தா காலேஜ் கொழும்புக்கு போயிருந்தேன் நாங்கள். அப்போ வீட்டில் அம்மா மாட்டேன்னுட்டா. அண்ணா தான் சொன்னார், இல்லை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போய் காம்படிஷனில் வின் பண்ணிட்டு வாரம்னு போனோம். போன டைமில் அங்கே நூற்றி பத்து பேர் செலக்ட் வந்தது, செலக்ட் பண்ணி வந்திருந்தாங்க ஓல்ட் சிலோன்லேருந்து. பத்து பேர் தான் தமிழ் சிறந்த தமிழ் அறிவிப்பாளர் என்ற கேட்டகரிக்குள்ளே செலக்ட் பண்ணது. எனக்கு வந்து அஞ்சாவது இடம் கிடைச்சிது. அப்போ ஸ்கூலால் சொன்னாங்க, நான் ரூபவாகினியில் சேர்த்து வர்றேன், சக்தியில் சேர்த்து வர்றேன்னு சொல்லி. ஆனால் எங்களோட வீட்டு சூழ்நிலைகள் வந்து எங்களை மீடியாண்ட இது வந்து குடும்பத்தை தாண்டி வீட்டை தாண்டி இந்த இது வந்து நாங்கள் அந்தளவு வெளியில் வந்ததில்லை. அதனால சொந்தம் ஏதாவது சொல்லும், பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஸ்பீச் செய்கிறாவா, தமிழ் ஸ்பீச்சா, சைவ ஸ்பீ சைவ கட்டுரை, சை சைவ ஸ்பீச் பிரசங்கங்கள் அது இருந்தாலும் நீங்கள் இங்கே வச்சு செய்யுங்க, அவ மீடியாவில் கொண்டு போவேன்னா மீடியா சரியில்லை என்று சொல்லி ஒரு இந்த மனசுக்குள்ள அந்த ஆழமா பதிஞ்ச விஷயம் எனக்கு சரியான கவலை. ஆனால் என்னை விட கொஞ்சம் ஃப்ரெண்டாக இருந்த பிள்ளை வந்து மீடியாக்குள்ளே போய் நல்ல லெவல்ல இருக்கிறா. இப்போ எங்கட வீட்டுக்கார வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா சகோதரம் எல்லாரும் சொல்றாங்க, நீயும் அந்த டைம் போயிருந்தேன்னு சொல்லி சொன்னா இப்போ ஒரு பெரிய ஆளா வந்திருப்ப மீடியாக்குள்ள என்று சொல்லி. அப்போ என் கனவுகள் வந்து அப்போக்கு மீடியா மீடியா மீடியான்னு இருந்தது. என்டா எல்லாத்துலேயும் நான் வின் பண்ணிட்டு வரும்போது ஸ்கூல் மிஸ்ஸுலேருந்து பிரின்சிபல்லேருந்து எல்லாருமே சொன்னாங்க, உனக்கான எதிர்காலம் தமிழ் தமிழ் தமிழ்ன்று தான் வரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது வீட்டு சூழ்நிலை எனக்கு கொஞ்சம் ஒத்துழைக்காததால நான் அப்படியே வீட்டில் பேசாமல் இருந்துட்டேன். இப்போ வந்து எனக்கு கிடைச்ச இந்த இந்த துறை வந்து எனக்கு பிடிச்ச துறையாகவும் இருக்கிறதால சரி இதில் நான் கொஞ்சம் சாதிக்கணும்ன்ற ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறேன்.
நல்ல ஒரு விடயம். நமக்கு நினைத்தது நடக்கவில்லை என்றால் அடுத்த துறையை நாங்கள் தேர்ந்தெடுப்பதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று தான் சொல்ல முடியும். அதனால்தான் நீங்கள் இந்த ஒரு அழகு கலை நிபுணரா வந்து இவ்வளவு தூரத்துல வளர்ந்து இருக்கிறீங்க. சரி, இவ்வளவு தூரம் வளர்வதற்கு வந்து கட்டாயம் யாராவது ஒரு ஆள் சப்போர்ட் நமக்கு கட்டாயம் வேணும். ஏதோ ஒரு கட்டத்துல நாங்கள் செய்து விடுவோம், நாங்கள் சாதித்து விடுவோம் அப்படின்ற ஒரு ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஸ்பீச்சோடு நாங்கள் வெளியே கடந்து வந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கட்டாயம் நமக்கு நெருங்கிய யாருடைய ஒரு ஒத்துழைப்பு கட்டாயம் தேவைப்படும். உன்னால இது முடியும், நீ இதை செய், இதுதான் உங்க லைஃப், உன்னால வாழ்க்கையில வந்து சாதிக்க முடியும் என்று சொன்னால் அது இதன் மூலம்தான் அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் உங்களை அதிகமா சப்போர்ட் பண்றது யாரு?
மூன்று பேர் இருக்கிறாங்க. முதலாவது என்னோட ஹஸ்பண்ட், ரெண்டாவது எங்களோட அம்மா, மூன்றாவது எங்களோட அப்பா. அந்த டைமில் அவங்களால சப்போர்ட் பண்ண முடியலை. ஆனால் இந்த டைமில் என்ன இதுன்னு சொன்னாலும் எங்களுக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் இருக்குன்னு சொல்லி சொன்னால் எப்பயோவே தந்திருப்பாங்க என்ற ஒர்க்குகள், ஆரி ஒர்க்லேருந்து எல்லாமே. ஆனால் எனக்கு எல்லா இப்போ பியூட்டி பார்லர் வேலையும் பார்க்கணும், ஆரி ஒர்க்கும் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் ஆரி ஒர்க் செஞ்சுட்டு இருப்பேன். கஸ்டமர் கீழே வந்து இல்லை அக்கா நீங்கள் தான் அக்கா ஃபேஷியல் பண்ணணும், நான் பண்டத்தரிப்புலேருந்து வந்திருக்கிறேன், முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த கஸ்டமர் கால் பண்ணிட்டு வந்திருந்தா நான் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது செஞ்சிருப்பேன். திடீரென்று வந்து கேட்கறதால நான் அந்த வேலையை விட்டுட்டு இவங்களுக்காண்டி வந்திருக்கிறதால எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் போயிடும். அப்போ நான் வந்து இப்போ நைட் பதினோரு மணிலேருந்து காலம் அஞ்சு மணி மட்டும்தான் அந்த வேலையில் ஆரி ஒர்க்கெல்லாம் செய்கிறேன் நான். அப்போ செய்கிற டைமில் ஃபோனில் பாட்டை போட்டுட்டு செஞ்சிருவேன். இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் ரெண்டு மணிக்கு வராங்கன்னு சொல்லி சொன்னால் ஹஸ்பண்ட் செய்வார். ட்ரெஸ்ஸிங் செய்கிற டைமில் நான் ஆரி ஒர்க் ப்ளவுஸ், ப்ரைடோட ப்ளவுஸ் செஞ்சுட்டு இருப்பேன். செஞ்சுட்டு இருக்கிறேன்டா லேட் ஆயிரும். நான் என்ன செய்வேன்னு சொன்னால் முதுகும் முன்பக்கமும் முதல்ல போட்டுருவேன். போட்டுட்டு அம்மாட்ட கொடுத்துருவேன், அம்மா தையுங்கம்மா ப்ளீஸ் அம்மா கோவிக்காதீங்கம்மா தையுங்கம்மான்னு சொல்லி சொல்ல அம்மா தைச்சிட்டு இருப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நான் கையெல்லாம் போட்டு கரெக்டாக பொண்ணு ட்ரெஸ்ஸிங் முடியறதுக்கு இடையில ப்ளவுஸ் கையில் இருக்கும். அந்த டைமில் எங்களோட பாபா வந்து கொஞ்சம் குள்ளப்படி செய்கிறார் அப்படி இப்படின்னு சொன்னால் எங்களோட அப்பா தான் ஃபுல்லாக பிள்ளையை பார்த்து கொண்டிருப்பார். ஆஹ் இருங்க இருங்கன்னு சொல்லி. அப்போ அது எங்களோட அப்பாண்டா நல்ல விருப்பம், தாத்தாண்டா ஆஹ் அப்பாவோட சப்போர்ட் இருக்கு. அந்த டைம்ல எங்களோட அம்மா வந்து இந்த தொழில் ரீதியாக எனக்கு சாரி ப்ளவுஸ் தைச்சு ஸ்டிச் பண்ணி தரதுல இருந்து எனக்கு அசிஸ்டண்டாக ஏதாவது செய்யணும்னு சொல்லி சொன்னால் எல்லாமே எங்களோட அம்மா தான். மற்றபடி ஹஸ்பண்ட் சொல்லுவார் முடியும் முடியும்னு சொல்லுவார். சில கட்டத்தில் நான் கொஞ்சம் ஸ்லோ சொல்லப்பட கொஞ்சம் ஸ்லோ தான். ஆனால் என் என்னன்னு சொல்லி சொன்னால் ஃபாஸ்ட்டாக அவை அவதி அவதியாக செஞ்சு ஒரு ஒரு கட்டத்தில் பிழைச்சு திரும்ப வாரதையும் விட ஸ்லோவாக செஞ்சாலும் நீட்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும்ன்றதுதான் நான். அப்போ ஸ்லோவாக செஞ்சுட்டு இருப்பேன். அம்மா சொல்லுவா சரி சரி அவள் ஸ்லோ தானே விடுங்க எப்படியாவது முடிச்சிருவோம். இவர் சொல்லுவார் இல்லை இல்லை இவ ஸ்லோவாக இருந்தால் இப்படி எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்க போறா, இன்னும் பாட்டை படிக்கிற பிள்ளைகளும் அதே மாதிரி தான் போக போறாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யும்னு சொல்லி கொஞ்சம் உந்துதல் தருவார். பதாக்கு நான் கொஞ்சம் தூங்குற மாதிரி இருந்தா டக்குன்னு டீ போட்டுட்டு வந்துட்டு வைஷ்ணவி குடி குடிச்சிட்டு வேலை செய்யும் எனர்ஜியா இருமென்னு சொல்லி அவர்கிட்ட சப்போர்ட் கொடுக்குறார். மூன்று பேருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் தான்.
கட்டாயம் முக்கியமான மூன்று கதாபாத்திரங்களுமே வந்து உங்களுக்கு சரியான ஒரு சப்போர்ட்டை வழங்குறதுல ரொம்ப ஹாப்பி. ஒன்றில் அம்மா அப்பா, மற்றது மூன்றாவதாக நம்முடைய கணவன், அவர்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி எங்களுடைய இறுதிக்கால வாழ்க்கையை வந்து நாங்கள் அவரோடு கொண்டு போகின்ற வேளையில் அவருடைய சப்போர்ட் வந்து இவ்வளவு இருக்குது என்று சொன்னால் கட்டாயம் நாங்கள் கொடுத்து வைத்தவர்களாகத்தான் இருக்க வேணும். சரி, அழகுக்கலை நிபுணர் என்பதை தாண்டி ஆரி ஒர்க்ல வந்து உங்களுக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கிறது. அழகு கலை ஒரு ஒரு பியூட்டிஷியனை வந்து நாங்கள் சரியா கொண்டு போறதே சரியான கஷ்டம். ஏன்னு சொன்னால் நீண்ட நேரம் வேணும் ஒருத்தருக்கு நாங்கள் மேக்கப் ஒன்று செய்யணும்னு சொன்னா அதுலயே நமக்கு சரியான ஒரு கஷ்டம் வந்துடும், சோர்வு வந்துடும். அதை தாண்டி ஆரி ஒர்க் டிசைன்ன்றது மிக மிக கஷ்டம். நுட்பமா மெது மெதுவா ஒவ்வொரு டிசைனையும் வந்து அவர்களுக்கு பிடித்த மாதிரி நாங்கள் செய்ய வேணும். திடீரென்று இந்த ஆரி ஒர்க்ல உங்களுக்கு ஆர்வம் எதுக்காக வந்தது?
திடீர்னு இல்லை, எங்களோட அம்மம்மா தைப்பாங்க. இப்போ எண்பத்தி நாலு வயசாகுது, இந்த வரைக்கும் தைச்சிட்டு தான் இருக்கா. தனக்கான ஒரு தொழில் வந்து தான் இருக்க மட்டும், தான் இறக்கும் மட்டும் தான் தச்சுட்டே இருக்கணும், வேறு யார்கிட்டையும் கையை எதிர்பார்த்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிற கேரக்டர். அதை மாதிரி தான் எங்களோட அம்மாவும். எத்தனையோ பேர் எங்களோட அம்மா அண்ணா நான் எதுவும் செஞ்சாலும் இல்லை இல்லை எனக்கான உழைப்பு எனக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லுவா. நான் ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும். இப்போ நான் வச்சு தைக்கிற ஆரி ஊசி வந்து ஆறு ஏழு வயசுல கண்டு நான் எங்களோட வீட்டில். எங்களோட அம்மம்மா வந்து இந்த கா ஸ்கேர்ட்ல வந்து அக்கோபா லேஸ்கள் பின்னிருப்பாங்க தானே, அதை வந்து அந்த ஊசியால பின்னுவாங்க. அப்ப நான் போய் அம்மா மாட்ட கேட்டேன், இது என்ன மாமா ஊசி காது குடையிற ஊசி மாதிரி இருக்குன்னு சொல்ல, இல்லை இல்லை இது லேஸ் பின்னுற ஊசி, இதுலதான் லேஸ் பின்னுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நாங்க எங்களுக்கு தெரியாதானே, நாங்க சும்மா சுவர்கள்ல கீறி கீறி உடைச்சிருவோம், பேசுவா. ஆஹ் அப்ப அப்ப பார்த்த ஊசி வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஆரிவர்க் படிக்கிற டைம்ல மிஸ்ஸிட்ட சொன்னான், மிஸ் எனக்கு ஆறு வயசுலயே ஆசை மிஸ் படிக்க, ஆனா சொல்லி தர்ற அளவுக்கு இது இல்லை, ஏண்டா ஸ்கூல் படிப்பு படிப்பு படிப்பு, ஸ்கூல் வீட்டுல இருந்து போனா ஸ்கூல், ஸ்கூல்ல இருந்து வந்தா வீடு, வீட்டுல இருந்து அப்புறம் டியூஷன், டியூஷன்ல இருந்து வந்தா வீடு, அப்படித்தான் இருந்துச்சு. அப்ப இந்த கலைகளுக்கான ஒரு இதுவும் எனக்கு கிடைக்கல. ஆனா எங்களோட அண் பெரிய அண்ணா வந்து அண்ணாட மிஸ் வீணா மிஸ் வந்து நிறைய கலைகள் ஆர்வம் இருக்கிறதால அவ பூல் நூல் பின்றதுல இருந்து மாலைகள் செய்யறதுல இருந்து எல்லாமே அவ செய்வா. அப்ப அதை வந்து அண்ணா செய்ய ஓகே எனக்கு பிடிச்சிருந்து நான் செய்யறேன் நான். அப்ப அந்த ஆர்வம் வந்து எனக்கு அப்பயே வந்தது. ஆஹ் அது அதண்ட இதுதான் என்னவோ தெரியாது. இப்போ நாங்க ஏல ஓ லெவல் படிக்கிற நேரம் முயற்சி அண்மை என்ற ஒரு பாடம் இருந்தது. அதுல நான் சின்ன சின்ன முத்துகளை வச்சு எப்படி நகைகள் செய்யறதுன்ற சொல்லி, எங்களோட அப்பா நகை வேலை தான். அப்ப அந்த டைம்ல அப்பாவுக்கு செயின் மாட்டி கொடுக்கறதுல இருந்து எல்லாமே செய்வேன். அப்ப முயற்சி அண்மையில வந்து தகப்பந்த தொழில் வீட்டு தொழில் செய்யாம எங்களால ஒரு பெண்ணால எப்படி ஒரு தொழில் தொடங்க முடியும்னு சொல்றதுக்கு தான் அது அந்த பாடம் இருந்தது. அப்ப நான் உம் தங்கூசி நூல் எடுத்து முத்துகள் கோத்து தாஜ்மஹால் டிசைன்லேருந்து எல்லா டிசைனுமே செஞ்சு எந்த ப்ரொஜெக்ட் வந்து கொடுத்து அதுலேயும் எனக்கு தான் வின் பண்ணினான். அப்ப அப்படியே இந்த ஆர்வம் இருந்ததால முத்துகள் கோத்து கோத்து செய்யற நேரம் ஏ லெவல்ல எங்களுக்கு சோஷியல் நடக்கிற நேரம் எனக்கான ஒரு சாரி வாங்கி நான் ஆஹ் கை ஊசியால தச்சு அந்த பார்டர் ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணி அந்த சாரி கட்டணும்னு நினைச்சு செய்தேன் நான். அதுக்கு பிறகு இந்த க ஆரிவர்க் படிச்சோன்னா சரி நான் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும், என்ன அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன டிசைன் விருப்பமோ அதே மாதிரி செய்யணும், அவங்களுக்கு ஏற்ற ப்ரைஸில் செஞ்சு கொடுப்பேன்.
இப்போ இவ்வளோ கிராண்டாக செய்யணும்னா கிராண்டாக செய்து கொடுக்கலாம், சிம்பிளாக செய்யணும்னா சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். சில பேர் வந்து சொல்லுவாங்க, அக்கா எனக்கு போட விருப்பம், ஆனால் வீட்டில் பேசுவாங்க, நான் ரெண்டாக பிரித்து உங்களுக்கு காசு தரவா என்று கேட்டாலும் ஓகே பிரச்சனை இல்லை, நீங்கள் போட்டு உங்களோட உங்களோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க காசு தர நேரம் வாங்கிடுவேன். லேட்டாக தான் வாங்குவேன். சில நேரம் அம்மா ஹஸ்பண்ட் எல்லாம் பேசுவாங்க, இப்படி செய்யாதீர்கள். இல்லை இல்லை கஸ்ட கஸ்டமர் இது எங்களுக்கு முக்கியம். இப்போ அந்த பிள்ளை செஞ்சுட்டு அந்த பிள்ளையோட ஒரு ஒரு வார்த்தை வந்து தெரியும் தானே, வைஷ்ணவி அக்காட்ட போனால் வடிவா செய்யலாம், நீங்கள் போங்க, அவள் ரீசனபிள் ப்ரைஸில் செஞ்சு தருவா போங்கன்னு சொல்லி எத்தனையோ கஸ்டமர்ஸ் வந்து இன்னும் நிறைய கஸ்டமர்ஸை அனுப்பி விட்டுருக்குறாங்க.
ம்.
அப்போ எங்களுக்கு மற்றது ஆரிவர்க்குக்கு வந்தால் உடனே சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் ஃபேஷியல் பண்ணால் நல்லா இருக்கும், செஞ்சு வர்றீங்களான்னு. அப்போ எங்களுக்கு ஒரு கஸ்டமர் ஒரு இதுக்கு வரும்போது அது இன்னொரு வேலைக்கும் எங்களுக்கு அவங்க வருவாங்க. அப்போ அதுக்காக நான் எல்லாம் பார்த்து தான் செய்கிறேன் நான்.
சரி, நல்ல ஒரு விடயம். அழகு கலை நிபுணர் மட்டுமில்லாமல் ஒரு ஆரிவர்க் டிசைனரா வந்து இருக்கிறீங்க. இப்ப ரெண்டிங்ல இருக்கக்கூடிய துறைகள் இரண்டுலையுமே வந்து நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பயணம் இன்னும் நீண்ட காலம் தொடர வேணும். உங்களுடைய குடும்பத்துடைய சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு இருந்து இன்னும் பல சாதனைகள்ல நீங்கள் தொட வேணும். நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக அறிந்து கொள்ள வேணும். பாரதிக்கு வந்த நம்முடைய வைஷ்ணவி இவ்வளவு தூரம் மீண்டும் வளர்ந்திருக்காங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்று தான் சொல்லலாம். சரி, இன்றைய நாளிலும் வந்து எங்களோடு வந்து வைஷ்ணவி கபிநாத் அவர்கள் வந்து இணைந்து கொண்டிருந்தார்கள். பாரதி நிகழ்ச்சி மூலமாக பல்வேறுபட்ட விடயங்கள் அழகு கலை நிபுணர் சார்ந்ததாக நாங்கள் கதைத்திருந்தோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியை வந்து நாங்கள் முடிக்கிற நேரம் வந்தாச்சு. பல விடயங்களை கதைத்திருப்போம். நீங்கள் அவற்றை வந்து இந்த காணொலி மூலமாக பார்த்து கண்டு கொள்ளலாம் என்பதையும் கூறிக்கொண்டு மீண்டும் இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு ஆளுமையான பெண்ணோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேர்களே.